Mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அந்த வீட்டுல சூரியகாந்தத்தோட அதிகாரம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அவங்க என்ன சொன்னாலும் சரி, அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே அதை கேட்டு அப்படியே தான் நடந்துப்பாங்க. சூரியகாந்தத்துடைய புருஷனான ராமாராவ் ரொம்பவும் அமைதியானவர். புயல் வீசினாலும் கூட பேப்பர் தான் படிச்சுக்கிட்டு இருப்பாரு. அவங்க புள்ளையான ராஜேஷ் தாயோட உத்தரவுக்கும் பொண்டாட்டியோட அன்புக்கும் நடுவுல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தான். கடைசியா அந்த வீட்டுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் வந்த மருமக கோமலி. அவ ரொம்பவும் நல்ல பொண்ணு. மாமியார் சொல்றது எல்லாமே சரியா செய்யறதுக்கு கோமலி அவளால முடிஞ்ச முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் மதிய நேரம் வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சுக்கிட்டு கோமலி ஒரு ஃபில்டர் காஃபிய போட்டு எடுத்துக்கிட்டு சோஃபால உட்காந்துக்கிட்டு இருந்த சூரியகாந்தத்துக்கு கொண்டு வந்து கொடுத்தா. என்னடி இது, காஃபில சக்கரை போட்டியா இல்ல சர்க்கரையில காஃபி ஊத்துனியா? நான் அதிகமா இனிப்பு சேர்த்துக்க கூடாதுன்னு டாக்டர் சொன்னது உனக்கு ஞாபகத்துல இல்லையா? இல்ல என்ன ஒரேடிய மேல அனுப்பலான்னு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஐயோ இல்ல அத்தை, நான் உங்களுக்காக ஆசையா போட்டதுதான். காலையில இருந்து வேலை செஞ்சு ரொம்ப டயர்டா இருக்கீங்கல்ல, அதான் காஃபி கொஞ்சம் இனிப்பா இருந்தா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சேன். போதும் போதும், எனக்காக காஃபி போடுறதெல்லாம். என்னை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியும்ல. எனக்காக போட்டிருந்தா சக்கரை கம்மியா தான் நீ போட்டிருப்ப. சரி சரி போ, சும்மா ஏன் நின்னுக்கிட்டு இருக்க? சிங்க்ல பாத்திரம் இருக்கு, கழுவு. அதை பார்த்தா உனக்கு உன்னோட பிறந்த வீட்டு ஞாபகம் வரணும். அங்க இதெல்லாம் பண்ணிருப்பியா? கோமலி எதுவும் சொல்லாம அமைதியா அவளுடைய ரூமுக்கு போனா. அப்பதான் அவளுடைய போன் ரிங்காச்சு. ஸ்கிரீன்ல அம்மா அப்படின்னு பேர் வந்ததை பார்த்த உடனே கோமலியோட முகத்துல ஒரு சந்தோஷம் வந்துச்சு. உடனே அவ பக்கத்தறைக்குள்ள போய் அவங்க அம்மா கிட்ட மெதுவா பேசிக்கிட்டு இருந்தா. அம்மா நல்லா இருக்கியாம்மா? அப்பா எப்படி இருக்காருமா? ஆமா, தம்பி காலேஜ்க்கு போறானா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. நான் உனக்காக தான் ஃபோன் பண்ணேன். அடுத்த வாரம் உன்னுடைய பிறந்த நாள் இல்லையா? நம்ம வீட்ல அதை நல்லபடியா கொண்டாடலாம். மாப்பிள்ளையும் நீயும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துருங்க. உங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் சமைச்சு கொடுக்குறேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அப்புறமா போங்க.
எவ்வளோ நேரம் நீயே பேசிக்கிட்டு இருப்ப? என் பொண்ணுக்கிட்ட நான் பேச வேண்டாமா? குடு.
உங்க அப்பாவை பாத்தியா? அதுக்குள்ள கோவம் வந்துருச்சு அவருக்கு. இருமா கொடுக்குறேன்.
கோமலி, நீ எப்படிமா இருக்க? உனக்கு உடம்பெல்லாம் எப்படி இருக்கு? உன் மாமியார் உன்னை எப்படி பார்த்துக்கிறாங்க? மாப்பிள்ளை நல்லா பார்த்துக்கிறாரா?
நான் நல்லா இருக்கேப்பா. இங்க என்னை எல்லாரும் நல்லா தான் பாத்துக்கிறாங்க. நீங்க கவனமா இருங்க. பிறந்த நாளுக்கு அம்மா எங்களை வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க.
அப்ப ரெண்டு பேரும் வந்துடுங்க. உன் ரூமை அப்படியே தான் வச்சு வச்சிருக்கேன். நீ இல்லாம வீடு வீடாவே இல்லை. சரி இருமா, அம்மா கிட்ட கொடுக்குறேன்.
சரிம்மா, பிறந்த நாளுக்கு அங்க வர்றதுக்கு அத்தை கிட்ட கேட்டு பாக்குறேன், அவங்க என்ன சொல்லுவாங்களோ. சரிம்மா, உங்க மாமியார் கிட்ட பொறுமையா கேளு, நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். ஃபோன் கட் பண்ணதும் கோமலி ரொம்பவுமே சந்தோஷத்துல இருந்தா. பிறந்த வீட்டுக்கு போக போறோம், அம்மா கையால சாப்பாடு சாப்பிட போறோம், அப்பா கிட்ட பேச போறோம். அத நினைச்சாலுமே அவளுக்கு ரொம்ப உற்சாகமா இருந்துச்சு. சாயந்தரம் ராஜேஷ் வீட்டுக்கு வந்த உடனேயே அவன்கிட்ட விஷயத்த சொல்லி அவங்க அம்மா கிட்ட அனுமதியை கேட்க சொன்னான். ராஜேஷ் அவங்க அம்மா கிட்ட இந்த விஷயத்த பத்தி பேசுறதுக்கு சரியான நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தான். ராத்திரி நேரம் அவங்க எல்லாருமே சாப்பிட உக்காந்துருந்தப்போ ராமாராவ் ஏதோ ஒரு பழைய காலத்து பாட்டை ஹம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இதுதான் சரியான வாய்ப்புன்னு நினைச்ச ராஜேஷ் அந்த விஷயத்த பத்தி அவங்க அம்மா கிட்ட பேசினான்.
அம்மா, அடுத்த வாரம் கோமலிக்கு பிறந்த நாள்.
பிறந்த நாளா? அதுக்கு என்ன இப்போ? அன்னைக்கு என்ன ஒரு கைப்பிடி அரிசி அதிகமா போடணுமா? எதுக்கு இவ்வளவு பில்டப் கொடுக்குற?
இல்லம்மா, கோமலியோட அம்மா ஃபோன் பண்ணி ஒரு ரெண்டு நாளைக்கு எங்களை அங்கே வர சொன்னாங்க. அதான் ஒரு ரெண்டு நாள் நாங்கள் போய் தங்கிட்டு வரோமே.
என்னது பிறந்த வீட்டுக்கா? கல்யாணமாகி ஆறு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள பிறந்த வீட்டு ஞாபகம் வந்துருச்சா? அவ போயிட்டானா வீட்டு வேலையெல்லாம் யார் பாக்குறது? உங்க அப்பாவுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்க வேண்டாமா? என்ன இந்த எல்லா வேலையையும் நான் தான் செய்யணுமா என்ன? அத்தை, காலையில எழுந்திருச்சு எல்லாமே வேலை செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா எங்க வீட்டுக்கு போறோம் அத்தை. ஓஹோ, மகாராணி செஞ்சு வச்சுட்டு போவாங்களாமா, அதை நாங்க சாப்பிடணுமாமா. கல்யாணமான பொண்ணுக்கு புகுந்த வீடு தான் அவளுடைய உலகம். உனக்கு தெரியுமா, எனக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம் வரைக்கும் எங்க அம்மா எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் நான் எங்க வீட்டுக்கு போகவே இல்லை. எங்க அம்மாவோட முகத்தை கூட நான் ஒரு வருஷத்துக்கு பார்க்கல. கடுதாசி மட்டும்தான் போட்டுக்கிட்டோம், அவ்வளவுதான்.
அம்மா, அது அந்த காலம், இந்த காலம் ஒன்றும் அப்படி இல்லை. அவ ஒன்றும் அங்கேயே இருக்கிறேன்னு சொல்லலையே, ரெண்டு நாள் தானே இருக்கிறேன்னு சொல்றா. காலம் மாறிடுச்சு சூரியகாந்தம். அந்த பொண்ணோட பிறந்த நாள் ரெண்டு நாள் அவங்க வீட்டுக்கு போறா, அனுப்பி விட. அதுல என்ன ஆகிட போகுது?
நீங்க கொஞ்சம் வாயை மூடுங்க. பிறந்த நாளை இங்கேயே கொண்டாடினா போதும். கல்யாணமாகி ஒரு வருஷத்துக்குள்ள பிறந்த வீட்டுக்கு போறது ஒன்றும் நல்லா இருக்காது. சரி, வேணும்னா அன்னைக்கு நாம கோயிலுக்கு போயிட்டு வரலாம். பிறந்த நாளுக்கு கோயிலுக்கு போன மாதிரி இருக்கும். அதை தவிர வேற எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சூரியகாந்தம் முடிவா சொன்னதுனால எல்லாருமே அமைதியாயிட்டாங்க. பாவம் கோமலி அழ ஆரம்பிச்சிட்டா. ராஜேஷால அங்க எதுவுமே செய்யவும் முடியல.
அன்னைக்கு ராத்திரி முழுக்க கோமலிக்கு தூக்கம் வரவே இல்லை. அடுத்த நாள் காலையில அவ அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் ஃபோன் பண்ணி, எங்க மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் கூட இருக்கணும், பிறந்த நாளுக்கு வர முடியாது அப்படின்னு பொய் சொன்னா. அப்படி மாமியார் என்ன சொன்னாங்க அப்படிங்கறத சொல்லாம அவளா ஒரு பொய்ய சொன்னா அவங்க அம்மா கிட்ட. இதை எல்லாத்தையுமே வெளியில உக்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்த ராமாராவ் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாரு. இவ்வளவு நல்ல மருமக நமக்கு கிடைச்சதுக்கு நாம கொடுத்து வச்சிருக்கணும்னு சொன்னாரு. அன்னைக்கு சாயந்தர நேரம் சூரியகாந்தத்துடைய பொண்ணு சுஜாதா ஃபோன் பண்ணா. சூரியகாந்தம் ரொம்பவும் சந்தோஷமா அவங்க பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. சொல்லுமா சுஜாதா, எப்படி இருக்க? மாப்பிள்ள நல்லா இருக்காரா? எப்ப வரப்போற? உனக்காக இந்த அம்மா ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கேன். வரேம்மா, அடுத்த மாசம் நம்ம ஊர் திருவிழா இருக்கு இல்லையா? திருவிழாவுக்கு வந்துட்டு அப்படியே ஒரு வாரம் நம்ம வீட்டுல தங்கிட்டு போலான்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அம்மா, நான் வரும்போது எனக்கு பிடிச்ச மீன் குழம்பு செஞ்சு கொடுப்பேன் இல்லையா? மீன் குழம்பு என்னம்மா, உனக்கு நான் என்ன வேணும்னாலும் செஞ்சு கொடுக்கறேன். சரிம்மா, பார்த்து சீக்கிரமா வா. இந்த அம்மா உனக்காக இங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஒரு வாரமோ ஒரு மாசமோ நீ எத்தனை நாள் வேணும்னாலும் இங்க தங்கலாம். இது உன்னுடைய பிறந்த வீடு இல்லையா? எவ்வளவு நாள் வேணும்னாலும் நீ தங்கிட்டு போ. போனை கட் பண்ணதுக்கு அப்புறம் கூட சூரியகாந்தத்தோட முகத்துல சிரிப்பு அப்படியே இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்த ராமாராவ் மெதுவா சூரியகாந்த பக்கத்துல வந்து உக்காந்தாரு.
நம்ம பொண்ணு வரப்போறா அப்படின்ன உடனே உன் முகத்துல எவ்வளோ சந்தோஷம் சூரியகாந்தம். உன் முகத்துல அது நல்லா தெரியுது.
என் பொண்ணு வரப்போறானா சந்தோஷமா இருக்காதா? அவளை பார்த்து எவ்வளவு நாளாச்சு.
சரிதான், உன் பொண்ணு பிறந்த வீட்டுக்கு வரேன்னு சொல்லும்போது உனக்கு சந்தோஷமா இருக்கு, வான்னு சொல்லிட்ட. அதே மாதிரி தானே கோமலிக்கும் இருக்கும். அவங்க அப்பா அம்மாவுக்கும் பொண்ணை பார்க்கணும் போல இருக்காதா? உன் பொண்ணுக்கு நம்ம வீட்டு மேலே இருக்கிற அளவுக்கு பாசம் தானே கோமலிக்கும் அவங்க வீட்டு மேலேயும் இருக்கும். உனக்கு தெரியுமா, அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி கோமலி எங்க அத்தைக்கு உடம்பு முடியல, நான் கூட இருந்து பார்த்துக்கணும், அதனால வர முடியாதுன்னு சொன்னா. நீ போகக்கூடாதுன்னு சொன்னதை அவ சொல்லல.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
நீ என்ன பண்ணல? நீ பண்ணதால தான் கோமலி வருத்தத்துல இருக்கா. நம்ம பொண்ணோட மாமியார் இப்படி சொல்லியிருந்தா நம்ம பொண்ணு எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பா. அதை யோசிச்சு பார்த்து கொஞ்சம் புரிஞ்சுக்க காந்தம்.
ராமாராவ் சொன்னது எல்லாமே சூரியகாந்தத்துக்கு புரிய ஆரம்பிச்சுது. அவங்க அவங்க பண்ணது தப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. உண்மைதான், அவங்க பொண்ணுக்காக அவங்க எந்த அளவுக்கு துடிக்கிறாங்களோ கோமலிக்காக கோமலியோட அப்பா அம்மாவும் துடிப்பாங்கல்ல. இவங்களுடைய பழைய காலத்து பழக்க வழக்கம் எல்லாம் ரொம்பவும் மென்மையான கோமலியை எந்த அளவுக்கு காயப்படுத்திருக்கா அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே சூரியகாந்தம் எழுந்திருச்சு பொறுமையா கோமலியோட அறைக்கிட்ட போனாங்க. வாசல் கிட்ட நின்னுக்கிட்டு இருக்கிற மாமியாரை பார்த்து கோமலி ரொம்பவும் பயந்துட்டா.
கோமலி, துணியெல்லாம் பேக் பண்ணு. எதுக்கு அத்தை? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உன் பிறந்த நாளுக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டாமா? நாளைக்கு காலையில ராஜேஷ உன் கூட நான் வர சொல்லி சொல்றேன். உன் பிறந்த நாள் மட்டும் இல்ல, நாலு நாள் வேணும்னாலும் நீ அங்க தங்கிட்டு வா. உங்க அம்மா உனக்காக செய்யற பாயசத்துல கொஞ்சம் எனக்கும் கொண்டு வா. உண்மையாவா அத்தை? ஆமா, பிறந்த வீட்டுக்கு போறது ஒரு பொண்ணோட உரிமைதான். இந்த கிழவியை கொஞ்சம் மன்னிச்சிடு அப்படின்னு சொன்னாங்க. சூரியகாந்தம் சொன்னதை கேட்ட உடனேயே கோமலிக்கு ஆச்சரியம் ஆனந்தம் ரெண்டுமே ஒன்னா வந்துச்சு. அவ கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீரும் கொட்டுச்சு. அடுத்த நாள் காலையில ராஜேஷ் கோமலியை கூட்டிக்கிட்டு அவளுடைய வீட்டுக்கு போனான். எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அம்மா சாரதா பொண்ணை பார்த்த உடனே சந்தோஷத்துல அவளை கட்டி பிடிச்சாங்க. வந்துட்டியாமா? வாமா வா, வாங்க மாப்ள, எப்படி இருக்கீங்க? கோமலி எப்படிமா இருக்க? பார்க்க கொஞ்சம் மெலிஞ்ச மாதிரி இருக்கியே.
மாப்பிள்ள, நீங்க சாப்பிட்டுட்டு அப்புறமா போகலாம் இல்லையா? அதில் என்ன இருக்கு மாமா? பிறந்த நாளுக்கு வந்து நான் நல்லாவே சாப்பிட்டுட்டு போறேன். கோமலியை பத்திரமா பார்த்துக்கோங்க. எங்க பொண்ணை நாங்கள் நல்லா பார்த்துப்போம் மாப்பிள்ள. நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
கோமலி, உண்மையே சொல்லு, உங்க மாமியார் உன்னை சரியா பாத்துக்கிறது இல்லையா? அதான் மெலிஞ்சு போயிட்டியா? ஐயோ, அத்தை ரொம்ப நல்லவங்கம்மா, அவங்க என்ன ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நீ பாக்குறல, அதான் உனக்கு அப்படி தோணுது.
பாத்தியா சாரதா, என் பொண்ணு மாமியார் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கா. அதுதான் என்னோட வளர்ப்பு. சரி வாமா, உனக்கு பிடிச்சதெல்லாம் அம்மா செஞ்சு வச்சிருக்கா.
சரிம்மா, போய் முதல்ல குளிச்சுட்டு வா. உனக்காக சூடா காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். உன்னோட ரூமு நீ போனதுக்கு அப்புறமும் அப்படியே தான் இருக்கு. மனசார சொல்றேம்மா, பிறந்த வீட்டுக்கு வந்தா பொண்ணுங்களோட கஷ்டம் எல்லாமே பறந்து போயிடும்.
உனக்கு எந்த கஷ்டமும் வராதுமா. நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், அதான் எங்க ஆசை.
இந்த கதையோட அடுத்த பார்ட் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி. ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல சூரியகாந்தத்துடைய குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. சூரியகாந்தம் பார்க்கதான் அழகா இருப்பாங்க. ஆனா அவங்க கத்துனாங்கன்னா தெரு கடைசியில இருக்கிற நாய்ங்க கூட பயந்து ஓடியே போயிடும். அவங்களுடைய புருஷனான ராமாராவ் ரொம்பவும் அமைதியான மனுஷன். வீட்டுல பொண்டாட்டியோட குரல் அதிகமாகும் போதெல்லாம் அவர் அமைதியா ஏதாவது நியூஸ் பேப்பர் பார்த்துக்கிட்டு உக்காந்துருவாரு. அவங்களுடைய ஒரே ஒரு புள்ளியான ராஜேஷ் அவங்க அம்மாவை பார்த்தா பயப்படுவான், பொண்டாட்டி மேல பாசமா இருப்பான். அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். இந்த கதையில முக்கியமான கேரக்டர் தான் ராஜேஷோட பொண்டாட்டி சூரியகாந்தத்தோட மருமகளான கோமலி.
பேருக்கு ஏத்தாப்புலயே அவ ரொம்பவும் மென்மையான பொண்ணு. எந்த அளவுக்கு மென்மையான பொண்ணுனா வேலை செஞ்சா கை அழுக்காயிடும் அப்படின்னு எந்த வேலையும் செய்யாத சோம்பேறி. அவளுடைய பார்வையில கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறது பழைய காலத்து வழக்கம், புத்திசாலித்தனமா வேலை பார்க்கறது தான் இந்த காலத்து வழக்கம். அதனாலேயே எல்லாரும் அவளை சோம்பேறி கோமலி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனா அவ மட்டும் தன்னை தானே ஸ்மார்ட் கோமலி அப்படின்னு தான் கூப்பிடுவா. ஒரு நாள் காலையிலேயே சூரியகாந்தம், என்ன கோமலி, காலையில பத்து மணி ஆகுது, இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் செய்வாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் பிறந்த வீட்டுல இருந்து வரும்போது வேலைக்காரங்களை கூட்டிக்கிட்டு வந்திருக்கியா? அதுக்குள்ளாரியே மணி பத்தாயிடுச்சு அத்தை. நேத்து வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாத்தையுமே ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு தூங்கும்போது ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்போ மார்க்கெட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாமே வீடு தேடி வந்துரும் அத்தை. இது ஸ்மார்ட் ஒர்க் இல்ல? ஸ்மார்ட் ஒர்க் ஆகுது, கீட்டு ஒர்க் ஆகுது. என் காலத்துலலாம் நான் விடிய காலையில நாலு மணிக்கு எழுந்திருச்சு வாச தெளிச்சு கோலம் போட்டு பாத்திரத்தை கழுவி துணியை துவைச்சு எல்லாருக்கும் சமைச்சு முடிச்சு, அதை இப்போ சொல்லும் போதே இப்படி மூச்சு வாங்குது. இதுல என்னமோ ஒரு மளிகை சாமான் ஆர்டர் போட்டு ஸ்மார்ட் ஒர்க்காமா. அப்போ பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்த ராமாராவ் சூரியகாந்தத்தை பார்த்து,
உண்மைதான் காந்தம், அந்த நாட்கள்ல நீ ரொம்ப தான் கஷ்டப்பட்டு இருக்க.
என்ன பேப்பர் படிக்கிறதை விட்டுட்டு என்ன பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? எப்பவும் போலவே பேப்பரை படிங்க. ம், இங்க பாரு கோமலி, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க. அவங்கள நல்லபடியா கவனிச்சு அனுப்பணும். அவங்களுக்கு தேவையான சாப்பாடு பலகாரம் எல்லாத்தையுமே நீ தான் நல்லபடியா செய்யணும். அத கேட்டதுமே கோமலியோட முகம் வாடி போச்சு. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே சுதாரிச்சுட்டு, சரிங்க அத்தை, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சா. அந்த சிரிப்புக்கு பின்னாடி இருந்த உண்மையான திட்டம் என்னங்கிறது சூரியகாந்தத்துக்கு தெரியல. இப்படி இருக்கும்போது அடுத்த நாள் காலையில சூரியகாந்தம் எழுந்திருச்சு பார்க்கும்போது வீடே பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. சோஃபா சேரு எல்லாமே புதுசு மாதிரி இருந்துச்சு. ஆச்சரியமா சமையல் அறைக்குள்ள போய் பார்த்தா அங்க டைனிங் டேபிள்ல சுட சுட எல்லா பலகாரமும் தயாரா இருந்துச்சு. என்ன கோமலி, இது எல்லாத்தையும் பண்ணது நீதானா? ராத்திரியோட ராத்திரியா ஏதாவது மாயாஜால வேலையை பண்ணிட்டியா? ஆமா அத்த, உங்க மருமக நினைச்சா எது வேணும்னாலும் செஞ்சிடுவா. ராத்திரியெல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சதுல எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குதத்த. இது சூரியகாந்தத்தால நம்பவே முடியல. ஏன்னா பலகாரம் எல்லாம் கடையில வாங்கின மாதிரி இருந்துச்சு. இவ்ளோ பர்ஃபெக்டா எப்படி பண்ண நீ, எல்லாம் ஒரே சைஸ்ல இருக்கு அப்படின்னு சந்தேகமா கேட்டாங்க.
அதெல்லாம் அப்படிதான் அத்தை, யூடியூப்ல ஒரு புது டெக்னிக் காட்டினாங்களா, அதை பார்த்து அப்படியே பண்ணிருக்கேன். அதனாலதான் எல்லாம் ஒரே மாதிரியா வந்திருக்கு. ஆனா சூரியகாந்தத்துக்கு சந்தேகம் போகவே இல்லை. அதுக்குள்ள ராஜேஷ் அங்க வந்தான்.
ஆஹா, வாசம் மூக்க தொலைக்குது. கோமலி, நீ கிரேட்டு தான். அம்மாவால கூட இப்படியெல்லாம் செய்ய முடியாது.
டேய், என்னையவ குறை சொல்ற? இவ உன்னை முழுசா மாத்திட்டா போல தெரியுதே. அன்னைக்கு சாயந்தர நேரம் வீட்டுக்கு சொந்தக்காரங்க எல்லாரும் வந்தாங்க. வீட்டோட சுத்தத்தையும் சமையலையும் பார்த்து கோமலிய பாராட்டினாங்க. சூரியகாந்தம், உன் மருமக தங்கம், வீட்டை எவ்வளவு சுத்தமா வச்சுக்கிட்டு இருக்கா, சமையலும் ரொம்ப அருமையா செய்யறாளே, உண்மையிலேயே நீ கொடுத்து வச்சவதான். இப்படி எல்லாரும் புகழ்ந்ததை கேட்டு சூரியகாந்தத்துக்கு சந்தோஷம் வரல, சந்தேகம்தான் வந்துச்சு. இந்த கோமலி என்னமோ பண்றா, என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சாங்க. சூரியகாந்தம் குப்பையெல்லாம் போடுறதுக்காக குப்பை தொட்டிக்கிட்ட போனாங்க. அப்போ குப்பை தொட்டியில நிறைய காலி டப்பாவும் ஒரு பெரிய பில்லும் இருந்துச்சு. உடனே சூரியகாந்தம் அந்த பெரிய பில்லை எடுத்து படிக்கும்போது அந்த பில்லுல அர்பன் கிளீனிங் சர்வீசஸ் அப்படின்னும் கீழே ஸ்ரீலக்ஷ்மி ஹோம் ஃபுட்டுன்னு எழுதிருந்துச்சு. அதாவது வீட்டை சுத்தம் செஞ்சதுக்கும் பலகாரத்தை டெலிவரி பண்ணதுக்கான பில் அதுல இருந்துச்சு. சூரியகாந்தத்துடைய முகம் அப்படியே கோவத்துல சிகப்பா மாறுச்சு. அதே கோவத்தோட கோமலி கிட்ட போய், ஏண்டி இதுதான் உன்னோட ஸ்மார்ட் ஒர்க்கா? இதுதான் ராத்திரி முழுக்க கஷ்டப்பட்டு பண்ணியா? எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன நீ ஏமாத்துவ அப்படின்னு சத்தமா கத்துனாங்க. அதை பார்த்து ராஜேஷ் பதட்டமாயிட்டான். ராமாராவ் நியூஸ் பேப்பரால அவருடைய முகத்தை மறைச்சுக்கிட்டாரு. ஆனா கோமலி மட்டும் கொஞ்சம் கூட பதட்டமாகவே இல்ல. ஏன் அத்தை, நான் எங்க உங்களை ஏமாத்தின அப்படின்னு கேட்டா. ஏமாத்தலையா? வீட்டுல எதுவும் செய்யாம எல்லாத்தையுமே பணம் கொடுத்து வெளியில இருந்து வாங்கிட்டு வந்திருக்க, வீட்டையும் வெளியாட்களை வச்சு சுத்தம் பண்ணிருக்க, இது ஏமாத்தினது இல்லையா? அத்தை, நீங்க சொன்னது என்ன? வீடு சுத்தமா இருக்கணும், வந்த சொந்தக்காரங்களுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும், இது எல்லாம் நீங்க நினைச்ச மாதிரி நடந்துச்சா இல்லையா? எல்லாரும் நம்மள பாராட்டிட்டு தானே போனாங்க. ஆமா, ஆனா ஆனா இல்ல கீனா இல்ல, இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சு இந்த பலகாரம் எல்லாம் செஞ்சிருந்தா எனக்கு அதுக்கு ரெண்டு நாள் ஆயிருக்கும். அது மட்டும் இல்ல, சோர்வடைஞ்சு போய் வந்த சொந்தக்காரங்க கிட்ட சரியா பேசியிருந்திருக்கவே மாட்டேன். அதுக்கு பதிலா நான் கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணேன். ப்ரொஃபஷனலா க்ளீன் பண்றவங்க வந்து வீட்டை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அப்படியே நல்ல வாய்க்கு ருசியா பலகாரத்தையும் வாங்கிட்டு வந்தேன். அதனால நான் டயர்ட் ஆகல, வந்த சொந்த பந்தம் எல்லாருக்கிட்டையுமே நல்லபடியா பேசினேன். இப்ப சொல்லுங்க, நான் பண்ணதுல என்ன தப்பு இருக்கு? தனியா வேலை செஞ்சு சோறு வடிஞ்சு படுத்திருக்கணுமா? இப்ப நான் எல்லா வேலையும் செஞ்ச மாதிரியும் இருக்கு, வந்தவங்கள நல்லபடியா கவனிச்ச மாதிரியும் இருக்கு.
அப்படி கோமலி சொன்னதை கேட்டு எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க.
ஆமாம்மா, கோமலி சொல்றது உண்மைதானே. காலம் மாறிடுச்சு. இப்ப எல்லாம் கஷ்டப்பட்டு செய்யறத விட இப்படி செஞ்சிடுறாங்க. இது நல்லது தானே? உண்மைதான் காந்தம், நாமளும் கொஞ்சம் மாறிதான் ஆகணும். மருமக பொண்ணு சொல்றதுலயும் உண்மை இருக்குல்ல.
சூரியகாந்தத்தால எதுவுமே பேச முடியல. அவங்களுடைய பழைய காலத்து வழக்கம் எல்லாம் புது மருமகளோட புது காலத்து வழக்கத்துக்கு முன்னாடி தோத்து போச்சு. அதனால அவங்க கோவத்தோட அங்கிருந்து போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி நேரம் சூரியகாந்தம் அவங்க ரூம்ல உக்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் கோமலி ஒரு கிளாஸ்ல சுட சுட பாதாம் பாலை எடுத்துக்கிட்டு வந்தா. அத்தை, பால் குடிங்க அத்தை. கோவமா இருக்கும்போது சுட சுட பால் குடிச்சா ரொம்ப நல்லது. அப்ப சூரியகாந்தம் மருமகளை பார்த்தாங்க. அவளுடைய முகத்துல கொஞ்சம் கூட கர்வமே இல்ல. எப்பவும் போலவே அந்த கண்ணுல அமைதிதான் இருந்துச்சு. அப்போ சூரியகாந்தம் அவளுடைய மருமகளை பார்த்து, ஆமா, எல்லாத்தையும் அந்த போன்ல எப்படி நீ ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்க? இதெல்லாம் எனக்கு தெரியாதே. அது ரொம்ப ஈஸி அத்தை, நாளைக்கு நான் எல்லாத்தையும் கத்து கொடுக்கறேன். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆன்லைன்ல நமக்கு பிடிச்ச புடவை எல்லாத்தையுமே ஆர்டர் பண்ணிக்கலாம். அதை கேட்ட உடனேயே மொத தடவையா சூரியகாந்தத்துடைய முகத்துல ஒரு சிரிப்பு வந்துச்சு. சூரியகாந்தம் முழுசா மாறலனாலும் தன்னுடைய மருமக ஒரு ஸ்மார்ட் மருமக தான் அப்படிங்கறத மட்டும் அவங்க மனசளவுல ஏத்துக்கிட்டாங்க. இப்படி இருக்கும்போது சில நாட்களுக்கு அப்புறமா அவங்க ஊர்ல ஒரு பெரிய திருவிழாவும் வந்துச்சு. அப்போ சூரியகாந்தம் அவங்க வீட்டு சார்பா நூறு பேருக்கு சரி போற மாதிரி புளிசாதமும் அப்படியே சக்கரை பொங்கலும் செஞ்சு கொடுக்கறேன் அப்படின்னு சூரியகாந்தம் சொன்னாங்க. கோமலி, இங்க வா. இந்த தடவை கோவில் திருவிழாவுக்கு நாம சாப்பாடு கொடுக்கறோன்னு ஒத்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கே வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும். நீ அரிசிய கழுவி வை, நான் தேவையான பொருள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வரேன். நூறு பேருக்கு பிரசாதம் சமைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனேயே கோமலிக்கு மயக்கமே வந்துருச்சு. அத்த, நூறு பேருக்கா? நம்ம ரெண்டு பேரால எப்படி பண்ண முடியும்? அது ரொம்ப கஷ்டம் இல்லையா? கஷ்டமா? கோயிலுக்கு சாப்பாடு செஞ்சு போடுறதுல என்ன கஷ்டம்? என் சின்ன வயசுல நான் ஆயிரம் பேருக்கு சமைச்சு கொடுத்துருக்கேன் தெரியுமா அப்படின்னு அவங்க பழைய காலத்து விஷயம் எல்லாத்தையுமே மறுபடியும் ஆரம்பிச்சாங்க. கோமலிக்கு தெரிஞ்சு போச்சு, இனி அத்தை கிட்ட இதை பத்தி பேச முடியாதுன்னு. அடுத்த நாள் காலையில இருந்து பிரசாதத்துக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க சூரியகாந்தம். சமையலறையே அதிர்ந்து போற அளவுக்கு இருந்துச்சு சூரியகாந்தம் செய்யற வேலையை பார்த்து. ஆனா கோமலியோட முகம் மட்டும் எப்பவும் போல அமைதியாவே இருந்துச்சு. ஆனா மதிய நேரத்துக்குள்ள சூரியகாந்தம் ரொம்பவும் சோர்வடைஞ்சு வந்து உக்காந்துட்டாங்க. ஐயோ, இன்னும் பாதி வேலையும் முடியல, அதுக்குள்ள இடுப்பெல்லாம் இப்படி வலிக்குது. சாயந்தரத்துக்குள்ள எல்லாத்தையும் எப்படி செஞ்சு முடிக்க போறனோ?
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் ஒரு சின்ன ஏற்பாடு பண்ணிருக்கேன். அந்த நேரத்துல தான் ரெண்டு பொம்பளைங்க பெரிய பெரிய டப்பா எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தாங்க. அதுல ஒருத்தங்க, வணக்கம்மா, கோமலி மேடம் எங்களுக்கு ஃபோன் பண்ணிருந்தாங்க, புளி சாதமும் சக்கரை பொங்கலும் செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். சூரியகாந்தம் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அந்த டப்பாவை திறந்து பார்த்தா நல்லா சுட சுட புளி சாதமும் நெய் மணத்தோட சக்கரை பொங்கலும் இருந்துச்சு. என்ன கோமலி இது, மறுபடியும் சாப்பாடை வெளியில ஆர்டர் பண்ணிருக்க? கடவுளுக்கு படைக்கிறத நாம வெளியில ஆர்டர் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு கோவமா கேட்டாங்க. அத்த, இவங்க வேற யாரும் இல்ல, நம்ம ஊரை சேர்ந்த மகளிர் குழுவை சேர்ந்தவங்க தான். இவங்க எப்பவுமே ரொம்பவும் சுத்தமா இந்த மாதிரி கோவிலுக்கு தேவையான பிரசாதத்தை எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. மத்த நாள்ல பலகாரம் செஞ்சு வித்துக்கிட்டு இருப்பாங்க. நாம இவங்களுக்கு இந்த மாதிரி ஆர்டர் கொடுக்கறதுனால நம்ம வேலையும் சுலபமாகுது, இவங்களுக்கும் ஒரு வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த பிரசாதம் பாக்குறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்குல்ல. அப்ப அந்த பொண்ணுங்க, ஆமாமா, நாங்களும் உங்களை மாதிரி தான், எங்க வீட்டுல எந்த அளவுக்கு சுத்தமா பிரசாதம் செய்வோமோ அதே மாதிரி தாமா நாங்க செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு சூரியகாந்தத்தினால எதுவுமே சொல்ல முடியாம போச்சு. என்னோட மருமக சோம்பேறி கிடையாது, உண்மையிலேயே அவ ரொம்ப புத்திசாலி தான், அவ பண்றது எல்லாமே ஸ்மார்ட் ஒர்க் தான் அப்படின்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. நம்ம வேலையை சுலபம் செஞ்சது மட்டும் இல்லாம அது மூலமா மத்தவங்களுக்கும் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தது நினைச்சு அவங்க ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாங்க. ஆனாலும் அந்த வீட்டுல மாமியார் மருமக சண்டை நிக்கல. என்ன, அந்த சண்டைக்கு இப்போ ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கும் துணையா போயிடுச்சு.